அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலனை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் புதனுடன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தையும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகின்றார். இதன் காரணமாக 12 ராசியை சேர்ந்தவர்களுக்கும் பலவிதமான யோகங்களும் உருவாகுகின்றது. அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும், இந்த மாதத்துல இவங்க செய்யக்கூடிய தொழில் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கான கல்வி நிலை எப்படி இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டும் யோகமும் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அதனை திறம்பட செய்து முடிப்பதன் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிதாக தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தாலும், புதிய தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த மாதம் சிறப்பான பலன்களை பெறலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, மன அமைதியின்மை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுங்கள். வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் தேவை. உங்களின் உடைமைகளை திருடப்பட வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொத்து வாங்குதல் தொடர்பான முயற்சிகளுக்கு சாதகமான சூழலும் இருக்கும். மேலும் நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதற்கு காரணமாக உங்களின் வாய்ப்புகள் வசதிகள் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப விஷயத்தில் கவனம் தேவை. பிறரிடம் விட்டு கொடுத்து போவதும் நல்லது. தாயுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுக்கு ஓய்வு கிடைக்காத சூழலும் அலைச்சலும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையில் முன்னேற்றகரமான சூழலும் இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் போட்டி எதிர்கொண்டாலும் நல்ல லாபத்தையும் பெற முடியும். உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களையும் பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் அதிக கவனமாக செயல்பட வேண்டும். உங்கள் நிதி நிலை சிறப்பாக இருக்கும். அதிகமாக சம்பாதிக்க முடியும். இருந்தாலும் பணத்தின் மதிப்பை உணர்ந்து செலவிட வேண்டும்.
ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை சிறப்பாகவே இருக்கிறது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. ஓய்வுக்கான நேரங்கள் கிடைக்கும். இருப்பினும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணவரவும் கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியும் ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் ஒரு சிறு உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வதும் நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவம் ஒருபடியானது உயரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாதம் முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்படவும் சாத்தியம் உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்கவும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளையும் சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்களது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். சூரிய பகவானால் பொறுப்பு அதிகரிக்கும். வேலைப்பளுவும் அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுடன் ஒரு இடைவெளி ஏற்படலாம். அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு நன்மை அதிகரிக்கும். சுக்கிர பகவானால் பணவரவு திருப்தி தரும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். முயற்சியில் வெற்றி உண்டாகும். யோகக்காரகன் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலையும் உயரும். வரவேண்டிய பணமும் வீடு தேடி வரும். பணியாளர்களால் லாபம் அதிகரிக்கும். பிற மொழியினர் இனத்தினர் உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். குரு பகவானால் நீண்ட காலமாக எதிர்பார்த்து இருந்த இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெண்களுக்கு கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். தந்தை வழியில் லாபம் உண்டாகும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்ற நேரமும் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. விவசாயிகளின் நிலையும் உயரும்.
அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம். குரு மங்கள யோகத்தால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் உங்களது அந்தஸ்து உயரும். ஒரு சிலருக்கு பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். குரு பகவானால் பணியிடத்தில் இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். வெளியூர் வாசம் ஒரு சிலருக்கு ஏற்படும். இதுவரை சந்தித்த பிரச்சனைகள் சோதனைகள் எல்லாம் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையும் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் நிலை உயரும். திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து என்று எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுக்கு குடும்ப வேலையில் இருந்த நெருக்கடிகளும் தீரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். பொன் பொருள் சேரும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சியும் நிறைவேறும். ராகு பகவானால் பல வழிகளிலுமே வருவாய் வரும். உங்கள் மனதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படும் புதிய நட்பு அமையும். கலைஞர்களுக்கு கனவு நனவாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்ததாக பாதம் 3 2 மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றமான மாதமாக இருக்க போகிறது. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு பகவானால் தெய்வ அருள் உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தி வந்தவர்களின் நிலையும் மாறும். திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரன் வரும். நண்பர்களால் ஆதாயம் தோன்றும். இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகளும் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலகும். எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் உண்டாகும். அரசியல்வாதிகளின் நிலையும் உயரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் வெற்றியை உண்டாக்கும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை உங்களுக்கான பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கும் சென்று வருவீர்கள்.
உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் ஒரு சிறு உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவமானது உயரும். மேலும் பரிகாரமாக துர்க்கை வழிபாடும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்வதும் நன்மையை தரும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 11 இரவு முதல் செப்டம்பர் 14 விடியற் காலை வரை. அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் 5, 10 மற்றும் 16. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.